ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. Thalapathy Vijay அவர்கள் மதுரை மாநாடு பயங்கரமான அளவுக்கு வெறித்தனமான ஸ்பீச்சாக இருந்ததுன்னே சொல்லலாம். கடந்த மாநாட்டில் வந்து தயவு செஞ்சு நீங்கள் நேரடியாக எங்களுடைய பேரை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் நிறையா வந்து ஒரு விமர்சன குரலை வச்சுருந்தாங்க. டைரெக்டாக சொல்லணும்னா வந்து பாசிச பாஜக மற்றும் எங்களுடைய அரசியல் எதிரியான திமுக, இவங்க ரெண்டு பேர் தான் எங்களுடைய எதிரி அப்படிங்கிறத வந்து விஜய் பயங்கரமாக பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அப்பா இல்லை, தமிழ்நாட்டினுடைய அங்கிள் அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக இல்லாமல் டைரெக்டாகவே சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவை திரும்ப திரும்ப சொல்லிட்டாருன்னே சொல்லலாம். நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஏதோ ஒன்று மாறி இருக்கா, விடியல் தரேன்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற விடியலையும் சேர்த்து முடிச்சு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, நீட்டு இது இதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான இதுவுமே இன்னும் தமிழ்நாடு முன்னேற்றமே அடையாமல் இருக்குது. அதுக்கு காரணம் திமுக ஆகிய நீங்கள் தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார் விஜய் அவர்கள். மேலும் மதுரை மண் அப்படின்னாவே எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து எம்ஜிஆர். அவர்கிட்ட வந்து நான் பழகுனத்துக்கு உண்டான அந்த நட்புங்கிறது எனக்கு கிடைக்காமையே போயிருச்சு. ஆனால் அவரை மாதிரியே சாயல் கொண்ட கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய நட்பு, அவனுடைய என்னுடைய ஆருயிர் அண்ணன் அவனுடைய கிட்ட பழகுன நட்பு ரொம்ப கால ஒரு நட்பு இருக்குது. அந்த மண்ணில் நான் அவரை இடத்துக்கு வந்த உடனே அவரை தான் நான் நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு அன்பாகவும் சொல்லியிருந்தார். விஜயகாந்த்னு சொன்ன உடனே அந்த கூட்டமே புல்லரிச்சிருச்சுன்னே சொல்லலாம். மேலும் நான் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்லியிருந்தார். தளபதி அவர்கள் உடனே வந்து கூட்டத்தில் பயங்கரமான ஆரவாரம், எங்கே வேட்பாளர் பட்டியலை முதலாளே தான் எந்த இடத்துல நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாருங்கிறது எதிர்பார்த்த நிலையில் வந்து ரொம்ப அந்த நேரத்தில் ஹைப் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். மதுரை மேற்காக இருந்தாலும் சரி, கிழக்காக இருந்தாலும் சரி விஜய் தான், திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி விஜய் தான். ஆக மொத்தம் 234 தொகுதியிலும் விஜயினுடைய முகம்தான். அந்த இடத்துல யார் நின்னாலுமே வந்து அந்த இடத்துல அண்ணன் நான் தான் நிற்கிறேன் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களை கைவிட மாட்டேன். ஏன்னா வந்து எத்தனை வருஷங்களாக நாம் பார்த்தாச்சு, தமிழ்நாடு சீரழிஞ்சது தான் மிச்சமே தவிர இனிமும் 2026 தாமதிச்சா வந்து வேலைக்காகாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. மேலும் சீமான் மேடைக்கு மேடை ஏறுனாவே வந்து அணில் அணில் அப்படிங்கிற மாதிரி வந்து அணில்களை இந்த ஒரு வேட்டைக்கு போகிற இந்த மிருகத்துக்கு வந்து அணில்கள்லாம் வந்து ஒரு சாதாரண ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி வந்து தளபதி அவர்களை வந்து மறைமுகமாக தவெகவை மறைமுகமாக வந்து சாடிக்கிட்டே இருந்தார். அதுக்கு நேரடியாக விஜய் அவர்களுமே வந்து சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய சிங்கத்துக்கு எப்பயுமே வந்து அதுக்கு மேலே பெரிய ஒரு மிருகம்தான் வந்து அது தன்னுடைய வேட்டையாகவும் தன்னுடைய எதிரியாகவும் பார்க்கும்போது தவிர அதை விட உயிரற்ற ஒன்றெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக கூட மதிக்காது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்திருக்கிறாரு. ஸோ அந்த நிலையில் வந்து சீமான் அவர்களையும் வந்து நேரடியாக தாக்கியே பேசியிருக்கிறாரு. இவரெல்லாம் நான் பொருட்டாக கூட நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மேலும் நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இவ்வளோதான் என்னுடைய இது போயிருச்சு சினிமா அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து அரசியலுக்கு வரவே இல்லை. நான் என்னுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கும்போதே நான் வந்து சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன், மக்களாகிய உங்களுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறார்.